Welcome back to Azhar blog. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டுனா, ரம்ஜான் முடிஞ்ச 6 நாளில் வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை மேலே தர்காக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அந்த தர்காத்தோட பயணம் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் சவுண்டில் பார்க்க போகிறோம். இந்த தர்காக்கு போகணும்னா நீங்கள் முதல்ல பர்மிட் வாங்கணும். ஃபாரஸ்ட் ஆல்கிட்ட பர்மிட் வாங்கி தான் மேலே ஏற மாதிரி இருக்கும். பர்மிஷன் நம்ம பர்ஃபெக்டாக வாங்கிட்டு தான் மேலே ஏறணும்னு சொல்லாங்க. இது ஆதம்பா தர்காக்கு தான் நம்ம போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஃபுல்லாக அந்த தர்காக்கு போகிற வரையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
சரியான அட்வான்டேஜ். வாங்க வாங்க. நான் ஏறும்போது எடுக்க முடியாது, அதுக்கே நீங்கள் ஏறும்போது எடுத்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உட்காந்து போங்க.
ஆ சரிங்க.
உட்காந்து போங்க, தப்பு இல்லை.
வாங்க வாங்க, இதை தாண்டி உட்காந்துக்கு வாங்க.
தெரியுமா? மேலே போனா தாட்டி தாத்தாவும் பாட்டி இருப்பாங்கடே, இருப்பானே வீடியோ எடுத்துக்கோ. மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, உண்மைதான்டா.
ஏ வர்றோம். என்ன சொல்லுங்க? மாதிரி. ஹாய் கைஸ், hidden place. முடிஞ்சு போச்சு. நல்ல ஒரு ஆக்ஷன். கம்ப்ளைண்டா வச்சிடலாம்.
வாவ்,
வழுக்குது இங்க, இங்க வழுக்குது. எல்லாரும் பார்த்தா பையன் பையன் விழுந்துருப்போம்.
பா வேற லெவல்.
ஹாய், வாங்க போலாம்.
யானை வர்ற ஆச்சரியம் இல்லை.
கண்டிப்பா இருந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடாக வரும். பேலன்ஸ் பிடிச்சிக்கோங்க செடியை.
வாங்க guys, போலாம். ஐயோ, இங்க வர்ற யானை வர்றது ஆச்சரியம் இல்லாத இடம் இது.
பார்த்து பார்த்து வீடியோ எடுக்கும் போது தான் வலி கொடுக்க இருக்கும். ஏஞ்சி
Guys, வாங்க, முடியாது.
குடிக்காரக்காரனா இழுத்துட்டு வந்தோம்னா அங்கேயே படுத்துருவான். ஏங்க கண்ணு கெட்டது தூரம் அவனை காணோம்.
நீங்கள்
வேஷ இந்த வீடியோவில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், கஷ்டப்பட்டு உருக்கி பேச போகிறேன். அவர் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி தள்ளி விட்டேன்.
வீடியோ எடுத்து எடிட் பண்ணி தாங்க.
ஆ
லைக்கு
ஓகே, நீங்களே எடிட் பண்ணி கொடுத்துருங்க, நான் வாய்ஸ் போட்டுக்கிறேன். ஓகே ஜி,
வாய்ப்பே இல்லை. நான் எடிட் பண்ண தெரிஞ்சால் பரவாயில்ல.
எனக்கே எடிட் பண்ண வராது ஜி, ஏதோ தெரிஞ்ச அளவு பண்ணித்தரேன்.
இங்கே வீடு இருக்கு.
வீடு இருக்கு, யானை வருமே.
யானையெல்லாம் உங்களுக்கு ஆடு மாதிரி. அப்புறம்
ஏறனா நட்ட குத்துக்கு ஏறுது. ஒரு ரத்த காயத்தை பார்க்கலைன்னா எனக்கு தர்காவுக்கு வர முடியாது. பார்த்துட்டேன்னா இல்லை, என்ன வரல. நல்லா நல்லா காப்பாற்றுட்டு. எங்கள் யானை வந்து எங்கெங்கே ஓடுறது?
ஐயோ தர்கா அண்ணா, தர்காவே அல்ல இப்போ.
என்னங்க
தர்காவே அல்ல.
அடுத்த டைம் வருவீங்களா திருமதி மேலே தர்கா?
வாய்ப்பே இல்லைங்க. போயிட்டு வாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வர மாட்டேன்.
வருஷத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான். என்ன சொல்றீங்க? என்னடா சைடில் எங்கடா திரும்ப நேராக தான்டா இருங்க.
யானை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். சிறுத்தை நம்ம சௌரியத்துக்கு ஏறி இறங்கிட்டோம். மலை ஒரு மலை ஏறி இறங்கிட்டோம். வா, வேற லெவல். ஒரு ஃபோட்டோ எடுத்துறீங்களா?
எடுத்து எடுத்து.
அப்படி எடுத்துறீங்க. எப்படி இங்கே நின்னுக்குங்க.
இப்போ போய் நின்று.
எங்க எனக்கு ஃபுல்லாக கவர் ஆகணும் ப்ரோ. அங்கே இல்லைங்க.
இருங்க.
ஆ ஆமா.
ஃபோட்டோவா?
ம். ஓ
என்ன பார்ப்போம். யோசே ரியாஸ் சொல்லு. ரியாஸ் ரியாஸ்
அதனாலதான்
ஏ ரியாஸ் எங்கடா?
டேய், இது கடியே பாடுறா குஞ்சே, எங்கடா எங்கடான்னு வாக்காத, உட்கார்றா. இது தெரியுதா இந்த காலேஜ் கட்டை வரல அந்த மாதிரி இதுதான்
ஆ ஆ ஆ ஆமாம், பெரிய காலா வருது.
அவரோட பெரிய காலம்லாம் எனக்கு தெரியாது. மொத்த காலேஜ்.
ஓ, அதுங்காட்டி இது வச்சுருக்காங்க.
ஆமாம்
சரி சரி சரி.
சரிடா.
இவ்வளோ இடத்துல இங்கே கொண்டு வந்து காலை வச்சாரு.
இந்தா.
ஆனால் இங்கே ஒன்று, அப்புறம் அந்த அந்த மலை இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒன்று வச்சாருங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம் ஆ அரே தப்பி.
நம்ம ஆற்ற கடந்தே ஆகணும். ஆட்டை அடிக்க விட
உண்மையாக தேயிலை தோட்டம் வாசம் வருது தெரியுதா? டீ ஸ்டேட்டு.
அப்பா அடி தண்ணி நெருங்கிட்டோம். ஐயோ,
என்ன தண்ணியே வேணாம்.
இது குளிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்தோமா?
ஏன்டா அக்கப்போர் பண்ணுறீங்க? பரவாயில்ல. என்னது தண்ணி அதாவது கண்ணில் இருக்கே. அல்லா அல்லா ராமச்சு வேணும். ஆமாஜி,
போச்சு.
நேரத்துள்ள ரஹ்மானுக்கு தெரியுமில்ல. அதிரப்பள்ளிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. எவ்வளோ ரிஸ்காகி வந்தாலும் இந்த தண்ணியை பாட்டும்ல, ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணுமாம்மா, மண்டை காஞ்சி போயிடும்.
தண்ணி எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியலையாமா?
ஆலியார்
ஆலியா
இது மேல இருந்து வருது.
வால்பாறையிலேருந்து வரும்னு நினைக்கிறேன்.
காத்துல பரம்பிக்கலாம்.
ம்
மூலிகை செடி. ம்.
ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே எடுங்க, சுற்றி எடுங்க. கைஸ் நிலமை இப்படி தான். நல்லா வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம். வா. ஓகே
ஓகே.
இது எப்படி ஜி மேலே ஏறுறது? பாதி போயிருக்கு. அடடா, அப்படியே ஓட்டாக் பண்ணி எல்லாம் போயிட்டு.
அந்த அம்மா அங்கேயே சொல்லுச்சு போன வாட்டி இருக்கும் தர்கா. ஆனால் இவ்வளோ தூரம் போகணும்.
தர்கா கம்மி தான் ஜி, மலை ஏறி வர்றோம்ல.
ம்.
இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் ஜாஸ்தி?
இது தண்ணி சத்துங்க, தண்ணியே தேவையில்லை, கள்ளிப்பழம்.
பேசாம தர்பூசணி பழமாவது ஒன்று கொண்டு வந்தா போகிற. உண்மையா ஜி, தண்ணி தான் அடிக்காமல் இருக்கும். அடுத்தடுத்து சாப்பிட்றோமா நல்லா இனிப்பழம் ஜி.
ஆ.
சாணி போட்டிருக்கு ஜி.
ம்.
யானை எங்கேயோ இருக்கு, மனுஷன் சாணி மாதிரி இருக்கு ஜி.
கள்ளிப்பழத்தை பார்த்து சாப்பிடாம போடுறேன், கிடைக்காத பழம் போட முடியாது ஜி, முள்ளு குத்து ஜி. ஓ, பூராமே கள்ளிப்பழ செடி தான்.
ஜி ஒரு இலைய வச்சு குத்திர போஜி.
கண்டிப்பா.
இவ்வளோதானா?
ஒன்றே ஒன்று இருக்குது, இன்னொன்று வேணுமே.
ஃபைனலி கள்ளிப்பாலம் உளிச்சு கையில் ரத்தம் வந்துருச்சுங்க. பாருங்க, கையை போட்டு ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. பழமும் கீழே அனாதையாக கிடக்குது. இங்கே ஒன்று கிடக்குது, இங்கே ஒன்று கிடக்குது, இங்கே ஒன்று கிடக்குது. தர்கா வீடியோ எடுக்கிறாங்க பார்த்தியா. வாழு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஓ.
நான் வரதாங்க.
வேண்டாம்.
தூக்கு தூக்கு.
உடம்பு மட்டும் நான் பிச்சை எடுக்கும்.
எடுத்துட்டு வாடா இருந்து.
சட்டை கழட்டி வச்சிருச்சா?
அட ஆமாண்டா, எங்க வீட்டுல ஊர் போட்டதான்.
நீ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ.
யோகி இங்கிட்ட வந்துரு, வீடியோ எடுக்கிறேன்.
என் குழந்தை
ஏய் நல்லா இருக்குடா டேய், இப்போ எடுக்க நல்லா இருக்குடா வீடியோ.
இந்த குழந்தை பிறந்தா நான் பாம்பு சட்டை போடுவாங்க. ஆனா இது என்ன பாம்பு சட்டைன்னு இருக்கு இல்லையா?
நாகப்பாம்பு.